இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் ஸ்டாலின் அவர்கள் வெற்றியை எதிர்த்து saidai duraisamy தொடர்ந்த வழக்கு அரசியல் வட்டாரத்தில் தற்போது மீண்டும் நினைவு கூறப்பட்டு வருகிறது. கொளத்தூர் தொகுதிக்கான தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று நடைபெற்றது. இந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் எம் கே ஸ்டாலின் அதிமுக வேட்பாளர் சைதை எஸ் துரைசாமியை விட இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று அவரை தோற்கடித்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட உடனேயே saidai duraisamy ஸ்டாலினின் வெற்றியை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் மனு தாக்கல் செய்தார். வாக்காளர்களுக்கு சட்டவிரோதமாக பணம் விநியோகித்தல், அதிகாரப்பூர்வ இயந்திரங்களை தவறாக பயன்படுத்துதல், காவல்துறையின் செயலற்ற தன்மை மற்றும் மாதிரி நடத்தை விதிகளை மீறுதல் உள்ளிட்ட பல தேர்தல் முறைகேடுகள் நடந்திருப்பதாக தன்னுடைய மனுவில் குறிப்பிட்டிருந்தார். தேர்தல் செலவுகள் நிர்ணயிக்கப்பட்ட வரம்புகளை மீறுவதாகவும் துரைசாமி கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு இடையில் தேர்தல் மனு நிலுவையில் இருந்தது. இந்த காலகட்டத்தில் மனுதாரர் பல இடைக்கால விண்ணப்பங்களை தாக்கல் செய்ததன் மூலம் தனது வழக்கை வலுப்படுத்தவும் முயன்றார். மார்ச் இருபத்தி ஆறில் saidai duraisamy ஒப்படைத்த இருபத்தி நாலு மார்ச் இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் ஆறு ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் ஏழு ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினொன்று ஆகிய தேதிகளில் பண விநியோகம் செய்தல் மற்றும் பிற முறைகேடுகள் குறித்த வீடியோ காட்சிகளை ஆதாரங்களாக முன்வைத்ததை அடுத்து வழக்கில் பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டது. இந்திய சாட்சிய சட்டத்தின் கீழ் ஆதாரங்களை சரிபார்த்து அங்கீகரிக்க தேர்தல் அதிகாரிகளை உயர்நீதிமன்றம் அனுமதித்தது. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதையடுத்து இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரியில் வழக்கு பரிசீலனையில் இருந்தபோது கொளத்தூர் தேர்தல் தொடர்பான பதிவுகளை சமர்ப்பிக்க அப்போதைய தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சம்மன் அனுப்பியது. அதன் பிறகான விசாரணைகளுக்கு பின் ஜூன் ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு அன்று சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணைய மனுவை தள்ளுபடி செய்தது. ஊழல் நடவடிக்கைகள் குறித்த குற்றச்சாட்டுகள் தெளிவான, உறுதியான மற்றும் நம்பகமான ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்படவில்லை என்று நீதிமன்றம் கூறியது. தேர்தல் சட்டத்தின் கீழ் சட்டப்பூர்வ தேவையாக கருதப்படும் எந்த ஒரு லஞ்ச நடவடிக்கைகளுக்கும் ஸ்டாலின் சம்மதம் தெரிவித்ததாகவோ அல்லது அங்கீகரித்ததாகவோ எந்த நேரடி ஆதாரமும் இல்லை என குறிப்பிட்டு தீர்ப்பளித்தது நீதிமன்றம். சந்தேகம், அனுமானங்கள் அல்லது மறைமுக அறிவு ஆகியவை தேர்தலை செல்லாததாக்க போதுமானவை அல்ல என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. இந்த தீர்ப்பின் மூலம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கொளத்தூரில் ஸ்டாலினின் வெற்றி உறுதி செய்யப்பட்டது. அந்நிலையில் உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்திய உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார் சைதை எஸ் துரைசாமி. அந்த மேல்முறையீடு கொளத்தூர் தொகுதி வெற்றி சர்ச்சையை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு வந்தது. அங்கு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் உடனடியாக இறுதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினேழு முதல் மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தது. பல ஆண்டுகளாக பல பட்டியல்கள் ஒத்திவைக்கப்பட்டன. அச்சூழலில் வந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலும் ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதையடுத்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு நீண்ட நிலுவையில் இருப்பதை கவனத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி பதினோரு தேர்தலுடன் தொடர்புடைய இந்த வழக்கு பல ஆண்டுகளாக ஏன் கேட்கப்படாமல் இருந்தது என கேள்வி எழுப்பியது.
மேலும் முன்கூட்டிய தீர்ப்பின் அவசியத்தையும் சுட்டிக்காட்டியது. பின்னர் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடந்த விசாரணையில் சைதை துரைசாமியின் வழக்கறிஞர் வழக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு விசாரணைக்கு வந்துள்ளதாகவும் எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகளை தாக்கல் செய்ய கூடுதல் நேரம் தேவைப்படுவதாகவும் கூறி ஒத்திவைக்க கூறினார். இந்த கோரிக்கையை இந்திய தேர்தல் ஆணையம் எதிர்த்தது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை இவ்வளவு காலமாக பாதுகாப்பது ஒரு சவாலாக மாறிவிட்டதாக அதன் வழக்கறிஞர் சுட்டிக்காட்டினார். இயந்திரங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீஸ் பாதுகாப்பில் இருந்ததாகவும் சேமிப்பு அறையின் ஒரு சுவர் பகுதியளவு இடிந்து விட்டதாகவும் பாதுகாப்பு மற்றும் அது குறித்த கவலைகளை எழுப்பியதாகவும் கூறப்பட்டது. எனினும் தேர்தல் ஆணையத்தின் அவசர மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. தொடர்ந்து இந்த வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. இதனை எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டி தங்களது தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். சமீபத்தில் கொளத்தூரில் கள்ள ஓட்டுகள் போடப்பட்டது, ஒரே வீட்டில் முப்பது ஓட்டுகள் என பாஜக கூறி வருவது போன்ற குற்றச்சாட்டுகள் மேற்கூறிய வழக்கை வைத்து நடக்கும் பிரச்சாரங்களுக்கு வலு சேர்ப்பவையாக உள்ளன. தற்போதைய தேர்தலுக்கு முன்பாக இவ்விவகாரத்தில் ஒரு முடிவு எட்டப்படுமா என கவனித்து வருகின்றனர் சில அரசியல் நோக்கர்கள்.